Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. மாதிரி வினா விடைகள். கட்டளை கலித்துறை யாப்பால் அமைந்த இலக்கிய வகை? கோவை. பொய்கை ஆழ்வாரின் அம்சம்? பாஞ்சசன்னியம் என்னும் சங்கு. முதல் ஆழ்வார்கள் மூவரும் சந்தித்த ஊர்? திருக்கோவலூர். மடலேறும் மரபை மாற்றிய நூல்? சிறிய திருமடல், பெரிய திருமடல். நம்மாழ்வாரை வழிபட்டவர்? மதுரகவி ஆழ்வார். பெருமாள் திருமொழியில் இடம்பெறும் பாடல்கள் நூற்று ஐந்து. கண்ணி நுண்சிறுத்தாம்பு பதிகம் பாடியவர்? மதுரகவி ஆழ்வார். தொண்டரடி பொடியாழ்வார் பிறந்த ஊர்? திருமண்டங்குடி. பக்தி இலக்கிய காலம் பல்லவர் காலம். ஏரணம் எனப்படுவது திருக்கோவையார். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.